Tamil Nadu transport labour union சார்பாகவும் மோட்டார் டுடே இதழ் ஆசிரியர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி இந்த பதிவை வெளியிடுகிறேன். ஹெட்லைன்ஸ் டுடேக்காக மதிப்புமிக்க உயிரை தியாகம் செய்து பல லட்சம் வாகன ஓட்டுநர்கள் தமிழகத்திலே வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். தமிழக அரசு இவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நலவாரியத்தில் அனைத்து வாகன ஓட்டுநர்களும், பஸ்ஸை ஓட்டக்கூடியவர்கள், லாரி ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள் 80% நலவாரியத்திலே பதிவு செய்ய வேண்டும். இன்னும் பதிவு செய்யப்படாமல் நலவாரிய திட்டங்களை இவர்கள் பெறாமலே இருக்கிறார்கள். இதற்கான விழிப்புணர்வை Tamil Nadu transport labour union April 1ஆம் தேதி தொடங்க இருக்கிறது என்பதை இந்த காணொளி மூலமாக தெரிவிப்பதுடன், தமிழகத்திலே இருக்கின்ற லாரி ஓட்டுநர்கள் அனைவரும் பல மாநிலத்திலே இங்கிருந்து சரக்கை ஏற்றி கொண்டு செல்வதும் அங்கிருந்து சரக்கை ஏற்றி இறக்குவதுமாக தொடர்ந்து 20 நாட்கள் 25 நாட்கள் தன் குடும்பத்தை மறந்து வேலை பார்க்கிறார்கள். இவர்களுக்கு பல மாநிலத்தில் பல்வேறு இடையூறுகள் தொடர்ந்து இவர்களை துன்புறுத்தி வருகிறது. வாகனம் ஓட்டும் பொழுது வழியிலே வழிப்பறி கொள்ளை, அரசு அதிகாரிகள் இவர்களை மிரட்டி பணம் பறிப்பது, டிரான்ஸ்போர்ட் இறக்கக்கூடிய இடங்களிலே இவர்களுக்கு சரியான உணவும் உடை மாற்றுவதற்கும் குளிப்பதற்கும் இடமில்லாமல் தவிர்ப்பது, தமிழகத்தில் ஆகட்டும் பிற மாநிலத்தில் ஆகட்டும் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். இவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த காணொலியை வெளியிடுகிறேன். குறிப்பாக தமிழகத்திலே வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலே பணிபுரிகின்ற ஓட்டுநர்கள் யாரோ ஒருவர் தவறு செய்வதால் பல டிரைவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். RDO ஆஃபீஸ் பொறுத்தளவில் 20% மட்டுமே அரசு பணியாளர்களாக வேலை பார்க்கிறார்கள். 80% ஓட்டுநர்கள் கிடையாது. எல்லாம் கான்ட்ராக்டு. 16,000, 6,000, 10,000, 12,000 என்ற சூழ்நிலையில் இவர்கள் ஓட்டி வாகனத்தை, பொலிரோ வாகனத்தை RDOகளுக்காக ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமீப காலத்திலே திருச்சி மாவட்டத்தில் திருச்சியிலே வட்டார போக்குவரத்து அலுவலகம் OMR சுடுகாடு பகுதியிலே ஒரு அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அலுவலகத்திலே வேலை பார்க்கின்ற RDO driver சென்ற மாதம் திருச்சிக்குள்ளே வருகின்ற ஒரு வாகனத்தை, லாரியை தடுத்து நிறுத்தி அந்த வாகனத்திற்கு அபராதம் விதிக்க மாட்டார் RDO என்று கூறி அந்த ஓட்டுநரிடம் ரூ. 3000 பெற்றுக்கொண்டு RDOவிடம் நான் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டார். ஓவர்லோடு 1.5 டன்னு. இந்த 1.5 டன்னுக்கு 25,000 ரூபாயை RDO fine அமௌண்ட்டை எழுதிடுறாரு. இந்த வாங்கின லஞ்சம் வாங்கின ஓட்டுநரை RDOவிட்ட எதுவுமே பேசலை. இந்த லாரி டிரைவரும் ஓனர்கிட்ட கூப்பிட்டு, வாகன முதலாளிகளை கூப்பிட்டு, ஐயா நம்ம வண்டியை பிடிச்சிட்டாங்க, அதனால் கையில் இருந்த ஒரு 3000 பணத்தையும் கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன், ஃபைனெல்லாம் எதுவும் போட மாட்டேன்ட்டாங்க, அபராதம் எதுவும் வராதுன்னு சொல்லிட்டார். ஆனால் லாரி எடுத்துகிட்டு இவர் வந்துடுறாரு. அதற்கு பிறகு இந்த லாரி ஓனருக்கு ஒரு பதிவு வருது, 25,000 ஃபைனை கட்டணும், அபராதத்தை நீ கட்டணும் அப்படின்னு சொல்லி பதறாரு. என்னுடைய நம்பரை, ஃபோன் நம்பரை வாங்கி, ஐயா இந்த மாதிரி 25,000 ரூபா ஃபைன் அமௌண்ட் வந்திருக்கு, என் வண்டியை பிளாக் லிஸ்ட்டில் வச்சுட்டாங்க, என்னுடைய டிரைவர்கிட்ட அந்த RTO driver 3000 ரூபா பணத்தை வாங்கினார், இதெல்லாம் எதுவுமே வராதுன்னு சொல்லி நாங்களும் அவரை நம்பி பணத்தை லஞ்சமாக கொடுத்துட்டு வந்துட்டோம், ஆனால் இப்போ 25,000 ரூபா வந்திருக்கு, என்ன செய்யறதுன்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் அதற்கு பதில் அவர்கிட்ட கூறினது, அபராதம் நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும், 25,000 ரூபா ஃபைனை கட்டிடுங்கன்றேன். போன மாதம் வெள்ளிக்கிழமை என்கிட்ட பேசுகிறாரு. சனி ஞாயிறு திங்கக்கிழமை ஆன்லைனில் 25,000 ஃபைனையும் கட்டிவிட்டு அதுக்குண்டான ரசீதையும் வாங்கி அரசுக்கிட்ட காமிச்சிட்டு பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுக்கிறாங்க அந்த வாகனத்தை சர்வேரில் போய். இந்த மாதம் 2 நாளுக்கு முன்பாக, ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம், தஞ்சாவூரில் RTO ஆஃபீஸில் வேலை செய்கிற டிரைவரு விவேகானந்தன்ற ஒருத்தர், அவர் கூடவே ஒரு புரோக்கரை கூட்டிக்கிட்டு, மாதவன்ற ஒரு புரோக்கரையும் கூட்டிக்கிட்டு RTO சீட்டில் மாதவன் உட்காந்துருக்கான். இந்த டிரைவர் ஓட்டிகிட்டு வழியில் வரும்போது எல்லா லாரியும் நிறுத்துவார், நிறுத்தி நிறுத்தி பணம் வசூல் பண்ணுவார் போல தெரியுது. ஒரு லாரி லோடோட வருது, ஜல்லி ஏற்றிக்கிட்டு. அந்த லாரியை தடுத்து நிறுத்தி, நான் RTO driver, RTO உட்காந்துருக்காரு, அப்படின்னு சொல்லி மிரட்டி அவர் பாக்கெட்டில் இருக்கிற லைசன்ஸையும் 16,500 ரூபாயும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. வண்டிக்கு வந்துடுறாரு. இந்த லாரி டிரைவர் பதட்டம் அடைஞ்சு பின்னாடியே ஓடி போய், ஐயா ஐயா நீ யார் என்னன்னு தெரியாது அப்படின்னா, நான் தான் டிரைவரு அப்படின்னு சொல்லி 16,500 ரூபாய் எடுத்துக்கிட்டு அவர் பாட்டு அந்த பொலிரோ வாகனத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதற்கு பிறகு இது ஒரு காணொலியாக வெளியிடுறாரு. காவல் நிலையத்தில் புகாரும் அளிக்கிறார். இந்த புகார் சம்பந்தமாக காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. 2 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. விவேகானந்தன், மாதவன். மாதவன் புரோக்கரு, இவர் டிரைவரு. RDO ஜெய்சங்கருக்கு தெரியாமல் இந்த வாகனத்தை இவர் எடுத்துகிட்டு போய் எப்படி வழியில் வசூல் பண்ணுறாரு. இது தொடர்ந்து அவர் வேலை செஞ்சிட்டு இருக்கார். ஒரு நாள் 2 நாள் இல்லை, தொடர்ந்து இந்த லாரி டிரைவரோட இவரே போய் வண்டி எடுத்துகிட்டு போய் ஸ்டாப்புன்னு ஒரு போர்டை கையில் வச்சுக்கிட்டு RDO இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பணம் பறிக்கிறது. இவங்கெல்லாம் கான்ட்ராக்ட் லேபர்கள். அதாவது ஏதோ ஒரு கம்பெனி பேரில் 50 டிரைவர் 60 டிரைவர் அனுப்புறது, அதில் இவங்கெல்லாம் ஒரு ஆள். இவங்களுக்கு சம்பளமும் குறைவு. அதனுடைய தாக்கம் தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி வழிப்பறி செய்கிறாங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு RDO தான் முக்கியமான பொறுப்பு, ஜெய்சங்கர். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிஓவுக்கு தெரியாமல் அந்த வண்டி எப்படி ரோட்டுக்கு வரும்? RDO எடுத்துகிட்டு வர சொன்னாரா? ரோட்டில் நிற்க வைக்க நின்று எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொண்டுட்டு வான்னு சொன்னாரா? இதை விசாரிக்கணும், ஆர்டிஓட்ட விசாரிக்கணும். ஆர்டிஓட்ட சும்மா மேம்போக்கா போக்குவரத்தினுடைய துணை ஆணையர் டிடிசி ஏதோ விசாரிச்சுவிட்டு RDO அவருக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால விட்டுறக்கூடாது. அவருக்கு ஜெய்சங்கருக்கு ஒரு மெமோ கொடுக்கணும். உன்னுடைய கவனக்குறைவால் இந்த ஓட்டுநர் வாகனத்தை தடுத்து நிறுத்தி லாரி டிரைவர்களை மடக்கி மிரட்டி பணம் பறிக்கிறாருன்னு இவருக்கு ஒரு மெமோ கொடுக்கணும். இவர் மெமோ கொடுத்தா தான் இவர் கொஞ்சம் அடங்குவார். அங்கே இருக்கிற எம்இ இன்ஸ்பெக்டருக்கு செக்கிங்க்கு வழியில் வாகனம் வருதா அதை தடுத்து நிறுத்தி ஒரு அபராதம் போடணும், ஒரு ஓவர்லோடு அல்லது லைசன்ஸ் இருக்காது, அல்லது எஃப்சி இருக்காது, டாக்ஸி ரோட் டாக்ஸி கட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவர் கண்காணித்து பிடிக்கணும். அவருக்கு சொந்த வாகனம், அவர் ஒரு சின்ன காரை வச்சுக்கிட்டு ரோட்டில் போய் நிற்கிறாரு. தனியாளாக நின்று லாரி இப்படி கையை காமிச்சு நிறுத்தி, வாப்பா என்னப்பா லைசன்ஸ் எடுப்பா, இது என்னப்பா லோடு, இது ஓவராக இருக்கும் போல தெரியுது, இதுக்கு ஃபைனை போடுறான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆர்டிஓக்கும் பாதுகாப்பு, அந்த ஆர்டிஓனுடைய ஆஃபீஸில் இருக்கிற எம்இ இன்ஸ்பெக்டருக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏதாவது வழியில் நிற்க வேண்டியது, நின்று செக் பண்ண வேண்டியது. அவர் டார்கெட்டை முடிக்கணும், செக் ரிப்போர்ட்டை முடிக்கணும். ஒரு 100 செக் ரிப்போர்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா 100ஐயும் அவர் கொடுத்தாகணும். ஜெய்சங்கருக்கு அது ஆர்டிஓக்கெல்லாம் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அவர் 20 30 போட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவார். ஒரு எம்ஏ இன்ஸ்பெக்டருக்கு அந்த அலுவலகத்தில் ஒரு வாகனம் கிடையாது, ஒரு ஓஏ கிடையாது, ஒரு டிரைவர் கிடையாது. ஆனால் ஆர்டிஓவுக்கு இந்த அனைத்து வசதிகளும் இருக்குது.
இப்போ தஞ்சாவூரில் ஓயாவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இவங்க டிரைவர் தான் ஓயா மாதிரி அங்கே இருக்கிற எல்லா வேலையும் இவங்க தான் பார்க்குறது. ஆர்டிஓவுக்கு அத்தனை வேலைகளும் இந்த டிரைவர் தான் செய்கிறது. ஆர்டிஓ எவ்வளோ பணம் கொள்ளையடிக்கிறாருங்கிறது இந்த டிரைவருக்கு விவேகானந்தனுக்கு தெரியும். இதையும் விசாரிக்கணும். தொடர்ந்து ஆர்டிஓவுக்கு டிடிசி போக்குவரத்து துணை ஆணையர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா இல்லை எடுக்க மாட்டாராங்கிறது பொறுத்திருந்து பார்த்துட்டு நாம் அக்னி கிருஷ்ணமூர்த்தி இது நேரடியாக ஆணையர்கிட்ட பேசணும். இது போன்று டிரைவர்களை மிரட்டி ஆர்டிஓ ஆஃபீஸில் பணம் பறிக்கிறதுனால ஒருத்தரை ரெண்டு பேராக செய்கிறதுனால பெரிய ஒரு எல்லா ஓட்டுநர்களுக்கும் ஒரு கெட்ட பேர், ஆர்டிஓ ஆஃபீஸ் டிரைவர் வழிமறித்து பணம் பறிக்கிறார் அப்படின்னு. இந்த மாதிரி டிரைவர்களெல்லாம் உடனடியாக களை எடுத்து அவர்களை ஆஃபீஸ் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் அனுமதிக்கக்கூடாது. இவர்களை வேலையை விட்டு நீக்கணும், சிறை தண்டனையும் வழங்கணும். ஏன்னா ஒரு டிரைவர்கிட்ட 16,500 ரூபா அந்த டிரைவர் என்ன நினச்சி வாங்கிட்டு வந்திருப்பார். அந்த அந்த லாரி டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் ஏதாவது பணம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க, இல்லை முதலாளியாக பணம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பார், ஏதாவது டீசல் போடுறதுக்கோ இல்லை வழி செலவுக்கோ கொடுத்துருப்பார். இப்போ இந்த பணத்தை எல்லாம் நீ பிடுங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அவர் எங்கே போவார்? காரணம், லாரி டிரைவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த பாதுகாப்பு நலனை கருதி தான் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள், போலீஸில் எவ்வளோ வாங்குறாங்க, ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் எவ்வளோ வாங்குறாங்க, வழியில் ஆர்டிஓ ஆஃபீஸில் ஆர்டிஓ எவ்வளோ காசு இந்த லாரிக்கு வாங்குறாரு, எந்தெந்த ஆஃபீஸில் ஆர்டிஓ ஆஃபீஸில் காசு வாங்காமல் மனிதாபமாக அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் தவறுகளுக்கான ஓவர்லோடுனா ஓவர்லோடுக்கு அபராதத்தை விதிக்கிற எத்தனை ஆஃபீஸர் நல்லவங்க இருக்காங்க. ஒரு சில ஆர்டிஓ ஆஃபீஸில் ஆர்டிஓவும் சேர்ந்து கும்மாளம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட பேரம் பேசிக்கிட்டு லாரி டிரைவர்கிட்ட ஓவர்லோடுக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்தா போதும், நான் உனக்கு ஓவர்லோடெலாம் பயனே போட மாட்டேன்னு சொல்லி இன்னமும் பல அதிகாரிகள் ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை மாறணும். இப்படி மாறினா தான் லாரி டிரைவர்கள் சுதந்திரமாக அவங்க ரோட்டில் சாலையில் வண்டி வாகனத்தை ஓட்ட முடியும். ஒரு லாரி டிரைவர் தன்னுடைய குடும்பத்தை மறந்து, தன்னுடைய மனைவி, மகன்கள், சொந்த உறவுகள் எல்லாத்தையும் மறந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இன்றைக்கி சிங்கிள் டிரைவராக ஓடிட்டுருக்காங்க. 16 வீலாகட்டும், 12 வீலாகட்டும், 8 வீலாகட்டும், மாநிலம் விட்டு மாநிலம் போகிறாங்க. இந்த மாநிலம் விட்டு மாநிலம் போகிற போது அங்கே பல்வேறு இடையூறுகளையும் நெருக்கடிகளையும் கொலை கொள்ளை அப்படின்னு இவங்க தினசரி சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இதற்கு ஒரு தீர்வு காணணும்னா கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு அரசு முதலமைச்சரும் போக்குவரத்துறை அமைச்சரும் போக்குவரத்துடைய ஆணையரும் போக்குவரத்துடைய முதன்மை செயலாளரும் இது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மற்ற மாநிலத்தில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் லாரி டிரைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கணும். நலவாரியத்தினுடைய அமைப்பு ரீதியாக அந்த நலவாரியத்தில் என்னென்ன இவங்களுக்கு திட்டங்கள் இருக்குன்ட்டு துண்டு அறிக்கையின் மூலமாக எல்லா ஓட்டுநர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ரோடு சேஃப்டி, சாலை பாதுகாப்பு பற்றி பேசுகிற பொழுது அனைத்து டிரைவர்களுக்கும் உங்களுக்கான ஒரு பாதுகாப்பும் குடும்பத்திற்கான பாதுகாப்பும் அரசு வழங்குகிறது. உங்களுடைய பிள்ளை படிப்பிற்கு உதவி செய்கிறது. இப்போ 2 குழந்தைகள் இருந்தால் ஐடிஐ காலேஜ் இது வரைக்கும் பணம் கொடுத்து உங்களுக்கு குழந்தைகளை படிக்க வைக்கிறது. நீங்கள் ஏதாவது விபத்தில் ஏதாவது காயம்பட்டாலோ அல்லது உடல் ரீதியாக இறந்தாலோ கை கால் போனாலோ உங்களுக்கு மருத்துவ செலவிற்கு பணம் தருது, ஈமச்சடங்குக்கு பணம் தருது, திருமண உதவி செய்யுது இப்படின்னு சொல்லி இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்துலேயும் இந்த ரோடு சேஃப்டி பண்ணுற போது ஒவ்வொருத்தரும் ஆர்டிஓக்களும் அல்லது எம்இ இன்ஸ்பெக்டர்களும் இதை செய்யணும். இதை செய்யறதுக்கு ஆணையர் ஒரு உத்தரவு போடணும். ரோடு சேஃப்டி மட்டும் பத்தாது, இந்த லாரி டிரைவர்களை ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க, விபத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்கிற இந்த அரசாங்கம் இந்த லாரி டிரைவருடைய பாதுகாப்பையும் கருதணும். அது ஒரு பாதுகாப்பு, இது குடும்ப பாதுகாப்பு. இது தவிர்த்து ரோடு சேஃப்டி செய்கிறேன்னு சொல்லி அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் இந்த லாரி டிரைவர்கள் ஏதோ வந்தோம் போனோம் கேட்டோன்னு இருப்பாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது. 5 பேர் 6 பேர் கார் ஆக்சிடென்ட்டில் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தூக்கம் இரவு 12 மணி 2 மணிக்கு மேலே ஒரு டிரைவரோ கார் டிரைவர் ஓட்டுறதுனால அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம வாடகை கார் ஓட்டினாலும் சரி சொந்த கார் ஓட்டினாலும் சரி உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கிறாங்க. எவ்வளோ அரசாங்கம் சொல்லிருச்சு. நம்ம லாரி டிரைவர்களுக்கும் கார் டிரைவர் ஆட்டோ டிரைவர்களுக்கு அத்தனை வாகனம் ஓட்டக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்கிறது, முறையாக சீட்டு பெல்ட்டு போடுங்க, ஹெட்டில் ஹெல்மெட்டு போடுங்க. யாரும் தயவுசெய்து செல்ஃபோனில் வாகனத்தை ஓட்டும் போது யாரும் பேசாதீங்க. இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். தொடர்ந்து லாரி டிரைவர்களுக்கு பாதுகாப்பை அமைப்பதற்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து நம்மளும் மோட்டார் டுடே இதழ் சார்பாகவும் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் லேபர் யூனியன் சார்பாகவும் செய்துட்ருக்கோம். ஏப்ரல் மாதத்தில் நலவாரியத்தில் அனைத்து டிரைவர்களும் சேரணும். நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தினுடைய பயன்கள் கிடைக்கும் என்ற ஒரு தகவல்களை துண்டு அறிக்கையாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வும் நலவாரியத்தினுடைய திட்டங்களையும் நாம் அனைத்து மாவட்டத்திலும் வெளியிட இருக்கிறோம். தயவுகூர்ந்து அன்பார்ந்த ஓட்டுநர்கள் அனைவரும் இதை கவனத்தில் கொண்டு மிக ஜாக்கிரதையாக ஓட்டணும். இப்போ 2 சப்ஜெக்டு சொல்லிருக்கேன், 2 விஷயங்களை சொல்லிருக்கேன். திருச்சியில் பிராட்டியூர் ஸ்ரீரங்கம் டவுனுக்குள்ளேயே OMR சுடுகாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தினுடைய RDO driver பணத்தை 3000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அந்த லாரி டிரைவர் அனுப்புனதுனால அந்த லாரி முதலாளிக்கு 25,000 ரூபா ஃபைன் அமௌண்ட் வந்திருக்கு. அப்பயே ஏதாவது முதலாளி 1.5 டன்னுக்கு ஏதாவது பண்ணுங்க சார், பார்த்து செய்யுங்க சார், இவ்வளோ ஓவர் இப்போ 1.5 டன்னுன்னு போட்டிங்களே, நான் 25,000 ரூபா எனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு இருந்தால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். அவர் ஃபைன் அமௌண்ட்டு கட்டியே ஆகணும், ஓவர் ஏற்றவே கூடாது. அரசாங்கம் இதுதான் சொல்லுது. ஒரு லாரியில் விதிக்கப்பட்ட அரசு விதிகளுக்கு உட்பட்டு எத்தனை டன்னு ஏற்றணுமோ அதுதான் ஏற்றணும். அது தவிர நம்ம ஓவராக ஏற்றணும்னா அதுக்கு அரசாங்கம் ஃபைனாக போடும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அரசாங்கம் ஃபைனாக போடுறதில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் லஞ்சம் வாங்கக்கூடாதுல்ல. நான் ஆர்டிஓட்ட பேசுகிறேன்னா அந்த டிரைவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஆணையர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்னு நினைக்கிறேன் அந்த காணொலி மூலமாக. அடுத்தது தஞ்சாவூரில் RDO Jaishankar மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு தெரியாமல் அந்த வாகனம் வெளியே போயிருக்க முடியாது. அவருக்கு தெரியாமல் அந்த வாகனத்தை ஓட்டக்கூடிய விவேகானந்தன்ற டிரைவரு எப்படி வந்து ஒரு லாரியை மடக்கி 16,500 ரூபாய் அந்த லாரி டிரைவர்கிட்ட இருந்து பிடிங்கிட்டு லைசன்ஸையும் பிடிங்கிட்டு RDO தான் வாங்கிட்டு வர சொன்னார்னு எப்படி அவர் சொல்லுவார்? கூடவே ஒரு புரோக்கர் மாதவன், இவங்க ரெண்டு பேரையும் சிறைச்சாலைக்கு அனுப்பி இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் அவங்கள திருத்தணும், மாறணும். அவங்களுக்கு அந்த இடத்துல பணி திரும்பும் வழங்கக்கூடாது. அவங்க அந்த அலுவலக வட்டாரத்துக்குள்ளே வரக்கூடாது. ஜெய்சங்கருக்கு கடுமையான ஒரு மெமோவை கொடுக்கணும். இது போன்ற நடவடிக்கை நீ கவனக்குறைவாக இருந்த அப்படின்னு சொல்லி. இப்படி இங்கே நடவடிக்கை எடுக்காமல் அவருக்கு ஒரு மெமோ கொடுக்காம துணை ஆணையர் டிடிசியோ அல்லது டிசியோ இதில் கவனக்குறைவாக இருந்து இது எதான சின்ன பிரச்சனை தானே அப்படின்னா RDO தான் நாங்கள் குற்றம் சாட்டுறது. டிரைவர்கள் சங்கத்தின் சார்பாக குற்றம் சாட்டுவது ஆர்டிஓவும் உள்ளடி வேலை செய்கிறார். RDO டிரைவர் அனுப்பிச்சு நான் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வாகனத்தை எடுத்துகிட்டு போ, ஸ்டாப்புங்கிற ஒரு ஸ்டிக்கரை புடி, வர்ற லாரியெல்லாம் ஓவர் ஏற்றிருந்தால் அவங்ககிட்ட பணத்தை வாங்கி என்கிட்ட கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறது ஆர்டிஓவாக தான் இருக்கணும். இந்த நடவடிக்கை எடுக்கணும். மேற்படி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறேன். அன்பு கூர்ந்தவர்களே, லாரி டிரைவர் அனைவருக்கும் உங்கள் பணி என்ன, அதாவது உங்களிடம் பணிவான ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். மிக உங்களுடைய பயணம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வாகனத்தில் ஏற்றக்கூடிய லோடுகளை ரொம்ப ஜாக்கிரதையாக கொண்டு போய் இறக்கணும். வாகன முதலாளிகள்கிட்டையும் நாங்கள் இதுதான் சொல்கிறோம், ஓவர் ஏற்றாதீங்க, டிரைவர்களை ரொம்ப கட்டாயப்படுத்தாதீங்கன்னு. அதே போல் அரசு கட்டணம் ஒரு வாகனத்திற்கு ஒரு வாகனத்தை ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு மாத சம்பளம் எவ்வளவு என்று தெளிவாக வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கணும். இதை அறிவிப்பார்கள் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். அறிவிப்பார் முதலமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சரும் இதுக்கு நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். இப்படிக்கு உங்களுடைய அக்னி கிருஷ்ணமூர்த்தி. தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் அன்பும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறி நன்றி. உங்கள் அக்னி கிருஷ்ணமூர்த்தி, மோட்டார் டுடே இதழ் ஆசிரியர், தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் லேபரினுடைய மாநில பொதுச் செயலாளர்.